இது வந்து லாக்அப் டெத்துன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இது கட்சியும் ஆட்சியும் அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. டாப் மோஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர் அவங்களுடைய தயவு தேவை. இந்த மாதிரி நபர்களுக்கு தண்டனை கிடைச்சாதான் அடுத்தவங்க பயப்படுவாங்க. காவல் நிலையத்துல நாற்பது பேர் பணியில இருக்கதா ரெக்கார்ட்ல இருக்கும். ஆனா அங்க வந்து அதிகபட்சமா பத்து பேர் தான் பணியில இருப்பாங்க. மிச்சம் முப்பது பேரும் காவலர்களுக்கு உத்தரவு போட்ட அந்த அதிகாரி யாருங்கிறது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திருபுவனத்துல நடைபெற்ற அஜித்குமார் என்ற இளைஞர் வந்து போலீஸ் கஸ்டடியில இறந்ததுக்கான ஆஹ், விஷயமா நம்ம பேசுறதுக்காக நம்ம கூட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட IT wing இணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சிவகுமார் நாகப்பன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. நம்ம அவர்கிட்ட பேசுவோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்
அண்ணா. நீங்க கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திரு அஜித்குமார் அவர்கள் வந்து காவல்துறை, திருபுவனம் காவல்துறையை வந்து அதாவது முறையற்ற முறையிலன்னு சொல்லலாம், எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாம அவரை கைதுங்கிற இதுல காவல் நிலையத்துக்கு கூட அழைத்து செல்லாம பொது இடத்துல வச்சு அவரை மிக கொடுமையா தாக்கி அவர் இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு. அதை பத்தி தேமுதிக சார்பிலையும் உங்களோட சார்பிலையும் உங்களோட கருத்து என்ன நான் தெரிஞ்சுக்கலாமாங்கண்ணா?
கிருஷ்ணா. வணக்கம் கிருஷ்ணா. அதாவது இந்த அஜித் குமாருடைய வழக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது முதல்ல நீங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து இதை வந்து போலீஸ் கஸ்டடியில வந்து அந்த பையன் அஜித் குமாருங்கிற அந்த சகோதரர் இறந்ததா சொல்றாங்க. ஆனா வந்து அதுவே என்னைய பொறுத்த வரைக்கும் முதல்ல தவறு. அந்த பையன் அந்த தாக்கப்பட்ட இடம்ங்கிறது அது காவல் நிலையம் இல்லை. அந்த பையனுக்கு எதிராக காவல் நிலையத்துல எந்த வழக்கும் பதிவு செய்யல. அப்படி இருக்கும்போது இந்த காவலர்கள், சீருடை அணி அணியாத அந்த காவலர்கள் அந்த பையனை சட்டவிரோதமா கடத்தி ஒரு இடத்துல, தனியார் இடத்துல அடைத்து வைத்து அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது வந்து லாக்அப் டெத்துன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இது முழுக்க முழுக்க சீருடை அணியாத காவலர்கள் அந்த அஜித்குமார்ங்கிற சகோதரரை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைத்து வைத்து அடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து காவல் நிலையத்துல இல்ல லாக்அப் கஸ்டடி டெத்துங்கிற மாதிரி அதை சொல்லி பெருசுபடுத்திட்டாங்க. ஆனா உண்மையிலேயே இது கஸ்டடி டெத் கிடையாது. கஸ்டடி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முதல் தகவல் அறிக்கை ஒரு நபருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு அந்த நபரை விசாரணை என்ற பெயரில் காவல் நிலையத்தில் அடைத்து வைத்து காவல் நிலையத்தில் வைத்து அடித்ததில் அவர் மரணம் அடைந்திருந்தால் அது கஸ்டடி டெத்து. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல் தகவல் அறிக்கை அஜித்குமாருக்கு எதிராக பதிவு செய்யப்படவில்லை. அஜித்குமாரை வழக்கு விசாரணைக்காக எந்த விதமான அழைப்பாணையும், அதாவது சம்மன்ஸ் கொடுத்து இவங்க அழைச்சிட்டு போகல, காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் விசாரிக்கல. முழுக்க முழுக்க யாருடைய உத்தரவின் பேரில் இவங்க வந்து சட்ட விரோதமாக தனியார் இடத்துல காவல் நிலையத்துக்கு வெளியில இந்த சகோதரரை சட்டவிரோதமாக அடித்து காயப்படுத்தி அந்த உயிரிழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை கிருஷ்ணா.
ஆனா நன்றிங்கண்ணா. ஆனா எனக்கு இந்த இடத்துல இந்த திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுது. அதாவது தன்னோட கட்டுப்பாட்டுல, அதாவது முதல்வரின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையில இந்த மாதிரியான ஒரு மனிதாபமற்றமான ஒரு செயல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த பையனோட ஆண் உறுப்புலையும் அவனோட வாயிலையும் மிளகாத்தூள் தூவி இருக்காங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முதற்கொண்டு வந்திருக்குது. ஆனா இதுக்கு வந்து முதல்வர் அவர்கள் அந்த குடும்பத்தை நேர்ல போய் சந்திக்கலைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவர் நேர்ல அழைச்சாச்சு பேசியிருந்திருக்கணும். அது இல்லாம வெறுமனே ஒரு வீடியோ கால்ல சாரிமா அப்படிங்கிற ஒரு வேர்டு, ஒரு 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 முதலமைச்சர் சாரி கேட்கிற அளவுக்கு இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்கள வச்சுக்கிட்டது காவல்துறை அதிகாரிகள் மீது தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அவங்களை கட்டுப்படுத்த முடியாம இருக்கிற இந்த முதல்வர் முதல்வர் மீது இருக்க தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
முதல்வர் பாத்தீங்கன்னா முதல்வர் அவருடைய முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தான் நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். பல மேடைகளில் முதல்வர் வந்து அமைச்சரவை சகாக்கள் மீது அதிருப்தி தெரிவிச்சிருக்கிறார். கட்சியும் ஆட்சியும் அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. இது ஒரு பக்கம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுக திமுகவுடைய அமைச்சரவை சகாக்கள், திமுகவுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக வரக்கூடிய ஊழல் புகார்கள், மோசடி புகார்கள், இப்படிலாம் பார்க்கும்போது நாளைக்கு வழக்குன்னு வரும்போது சிறைக்கு போகும்போதும் இந்த காவல்துறை அதிகாரிகளுடைய தயவு அவருக்கு தேவைங்கிறதுனால காவல்துறைக்கு எதிராக அவர் எந்த முடிவுகளையும் கடுமையாக எடுப்பதற்கு அவர் தடுமாறுகிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து கிருஷ்ணா. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சரியான புரிதல்களோ அல்லது விசாரணை எப்படி நடத்த வேண்டும் என்று ஒரு அறிவுரைகளோ வழங்கப்படாத புது புது ரிக்ரூட்மெண்ட், அதாவது புதுசா வேலைக்கு சேர்ந்த புது நபர்களுக்கு சரியான பயிற்சி இல்லாதனால இந்த மாதிரி காட்டுமிராண்டித்தனமான வேலைகள்லாம் காவல்துறையில நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காவலர்களுக்கு மேலதிகாரியுடைய தயவு தேவை. மேலதிகாரியா இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு அவங்க அவங்களுடைய மேலதிகாரியுடைய தயவு தேவை. டாப் மோஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர் அவங்களுடைய தயவு தேவை. ப்ரொமோஷன் காவல்துறையில இருக்க காவல்துறையில அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஃபைல்ஸு, கம்ப்ளைண்ட்ஸு இதெல்லாம் வந்து அவங்க சரி செய்யணும்னா அவங்களுக்கு வந்து அந்த உள்துறை அமைச்சர் அமைச்சரவையில உள்துறை அமைச்சகத்துல இருக்கக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய தயவு தேவை. இப்படி எல்லா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நபர்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறனால அவங்களுடைய தயவு தேவைப்படுறதுனால இதை வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது அப்பட்டமான ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதல். இது வந்து எல்லா காவல் நிலையத்திலையும் கையாளப்படக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனா இந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் பாதிக்கப்படும் போதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வருது. இந்த பைப்பு, அப்புறம் அந்த பைப்பை வச்சு அடிக்கிறது, ஆஹ் தனியார் இடங்கள்ல கொண்டு போய் வந்து கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் நிகழ்ந்துட்டே இருக்கு. இதை வந்து ஆஹ் நிறுத்தணும் அப்படின்னா ஆஹ் முதல்ல ஆஹ் இந்த விசாரணை நடைமுறைகளை முதல்ல வந்து இன்னும் மாத்தணும். இதுல இந்த மாதிரி நபர்கள், தப்பு செஞ்ச நபர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். அதை நீதிமன்றங்கள் மூலமா தான் அதை செய்ய முடியும். வழக்கு விசாரணையை வேகப்படுத்தணும். இந்த மாதிரி நபர்களுக்கு தண்டனை கிடைச்சாதான் அடுத்தவங்க பயப்படுவாங்க.
புரியுதுங்கண்ணா, புரியுதுண்ணா. ஆனா எனக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒண்ணு எழுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டுக்கு போதியமான காவலர்கள் இருக்காங்களா? ஏன்னா காவலர்களுக்கு வந்து பணி சுமைகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நம்மள மாதிரி காவலர்களுக்கு விடுமுறை அது மாதிரியான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. தொடர்ந்து மேலதிகாரிகள் அழுத்தம், அரசாங்கத்தின் அழுத்தம், கட்சிக்காரங்க, இப்ப திமுக காரங்க போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் மிரட்டுறது, டிஎஸ்பி மிரட்டுறதெல்லாம் நம்ம கண்கூடா பாக்குறோம். சோ இந்த மாதிரியான புற அழுத்தத்தின் காரணமாக அவங்க ஒரு ஃபெசிடேஷன்ல தான் இந்த மாதிரி கையில கிடைக்கிற, அதாவது விளிம்பு நிலை மக்களை வந்து இந்த மாதிரி கொடூரமான தாக்குதல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க சொல்ற மாதிரி அந்த டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஏ அந்த மாதிரி ஆட்கள் வந்து அரசியல்வாதிகளுடைய தயவுக்காகவும் அரசியலுடைய அந்த ஒரு ஆதரவுக்காகவும் அவங்க சொல்றத செய்யலாம் கிருஷ்ணா. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதல்ல ஈடுபட்டது முழுக்க முழுக்க காவலர்கள். இந்த காவலர்களுக்கு உத்தரவு போட்ட அந்த அதிகாரி யாருங்கிறது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல. இந்த காவலர்களுக்கு முழுக்க முழுக்க இந்த காவலர்கள் சீருடை அணியல்ல. இந்த காவலர்கள் இந்த அஜித்குமாரை விசாரி விசாரிச்ச இடம் காவல் நிலையம் இல்லை. அப்ப யாரோ ஒரு தனிநபரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த கொடூரமான தாக்குதல் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா காவல் நிலையங்கள்ல போதுமான காவலர்கள் பணியில இருக்காங்க. ஆனா அவங்க காவல் நிலையத்துல பணி செய்யறாங்களான்னு கேட்டா இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு காவல் நிலையத்துல நாற்பது பேர் பணியில இருக்கதா ரெக்கார்ட்ல இருக்கும். ஆனா அங்க வந்து அதிகபட்சமா பத்து பேர் தான் பணியில இருப்பாங்க. மிச்சம் முப்பது பேரும் வந்து வெளி டியூட்டின்னு போயிருவாங்க. அது வந்து பந்தோபஸ்துக்கு போவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, தபால் செக்ஷனுக்கு போயிருவாங்க, இப்படி போயிருவாங்க. இது போக ஸ்பெஷல் டீம்னு கொஞ்சம் பேரை வச்சிருப்பாங்க, அதுல நாலு பேர் இருப்பாங்க. இது போக சாயங்காலம் நீங்க அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹெல்மெட், வித்தவுட் ஹெல்மெட் பிடிக்கிறது, பைக் செக்கிங்கு, இந்த மாதிரி காவல்துறை மூலம் அரசாங்கம் வருமானத்தை ஈட்டுவதற்கு இந்த காவலர்களை பயன்படுத்துறாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை வழக்கு பதிவு செய்து ஆகணும் அப்படின்னு நிர்பந்தம் கொடுக்குறாங்க. அதுல வந்து பதிவு செய்யலைன்னா மேலதிகாரியுடைய ஆஹ் கோபத்துக்கு இவங்க ஆளாகிறாங்க. அதனால இவங்களுக்கு என்ன வருது, இவங்களுக்கு மன உளைச்சல் வருது. இப்படியெல்லாம் கா போதிய காவல்துறை காவலர்கள் காவல் நிலையத்துல பணியில இருந்தாலும் அவங்க காவல் நிலையம் சம்பந்தமாக, வழக்குகள் சம்பந்தமாக, இந்த வழக்குகளை விசாரிக்கிறது சம்பந்தமாக அந்த பணியில இருக்க மாட்டாங்க. அங்க இருக்கிறது பற்றாக்குறை.
புரியுது புரியுது.
முப்பது பேர் இருக்க, நாற்பது பேர்ல பத்து பேர் இருப்பாங்க. பத்து பேர் நாற்பது பேருடைய வேலையை செய்யணுங்கிற சூழ்நிலை வரும்போது வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்க தான் செய்யும்.
இதே நேரத்துல எனக்கு இந்த சமூக ஊடகங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இவங்கெல்லாம் இதே மாதிரியான, இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியின் போது இதே மாதிரியான லாக்அப் மரணங்கள் நடைபெற்ற பொழுது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணு ஷோ நாலு ஷோ போட்டு இதை பத்தியே தீவிரமா பேசிக்கிட்டு இருந்த ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் இன்னைக்கு இந்த அஜித்குமார் வழக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் கழிச்சுதான், அதாவது புற அழுத்தம், ரொம்ப பெரிய அழுத்தங்கள், எதிர்கட்சிகளோட அழுத்தங்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களோட அழுத்தங்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அழுத்தம், பாஜகவோட தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோட அழுத்தம், இந்த மாதிரியான எதிர்கட்சிகளின் அழுத்தங்கள் ஏற்பட்டதுக்கு பிறகுதான் இந்த ஊடகங்கள் இதை கையில எடுக்கிறாங்க. ஊடகங்கள் இந்த பிரச்சனைய கரெக்டா கையாளுறாங்களா, இல்ல இந்த இடத்துலயுமே திமுக அரசுக்காக அவங்க இதோட டாபிக்கை மாத்த பாக்குறாங்களா?
கிருஷ்ணா, ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் வந்து ஊடகங்கள்கிட்ட வந்து நியாயத்தை எதிர்பார்க்கிறது நம்மளை நம்மளே முட்டாளாக்கி கொள்றது தான் என்னுடைய கருத்து கிருஷ்ணா. இப்ப ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, மாண்புமிகு புரட்சி அன்னியார் அவர்களுடைய அறிக்கை வந்ததற்கு பின்னால் தான் இந்த அஜித் குமாருடைய மரணம், இந்த வழக்கு வந்து சூடு பிடிக்குதுன்னு தான் என்னுடைய கருத்து. அது வரைக்கும் இதை வந்து அப்படியே நீர்த்து போக வச்சிடலாம் தான் எல்லாரும் ட்ரை பண்ணாங்க. ஆனா மாண்புமிகு புரட்சி அன்னியார் அவர்கள் வந்து இதை கண்டிச்சு அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாரும் அறிக்கை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் இதுல அறிக்கை கொடுக்க போட்டி போட்டு அவங்களையும் இதுல வந்து ஒரு ஆளாட்டு காமிக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தான் ஊடகமும் இதுல என்ன பண்ணாங்க, வந்து எல்லாரும் இந்த பக்கம் திரும்பினாங்க. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்து காரி துப்புனதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது கிருஷ்ணா. ஒரு சில ஊடகங்கள் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் நாட்டுல நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய குற்ற செயல்களா இருந்தாலும் சரி, ஆட்சியினுடைய அவலங்களா இருந்தாலும் சரி, அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. அதுல வந்து நம்மளுடைய கேப்டன் டிவி ஊடகமும் முக்கிய பங்கு வகிக்குது. மக்கள் மீது, மக்கள் நலன் மீதும், இந்த மண்ணின் மீதும், இந்த மண்ணின் வளம் மீதும் அக்கறை உள்ள ஊடகமாக இருக்கிறதுல நம்மளுடைய கேப்டன் டிவியும் ஒன்று கிருஷ்ணா. அந்நியாருடைய அறிக்கைகளை நம்ம சமூக வலைதளங்கள் மூலமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நம்மளுடைய தொண்டர்கள் அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததன் காரணமாகவும் இன்னைக்கு இந்த அஜித்குமார் வழக்குல ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு கிருஷ்ணா.
நன்றி. ஆனா இப்போ என்னோட கடைசியான ஒரே ஒரு கேள்வி, நீங்க ஒரு வழக்கறிஞர்கள் அப்படின்னால நான் இந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். இந்த வழக்கு எதை நோக்கி போகணும், இந்த வழக்கோட அதாவது இந்த வழக்கோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். சுப்பிரமணியம் அவர்கள் ஹேண்டில் பண்ண விதத்தை எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கொடுத்துச்சு. Because அவர் வந்து எந்த ஒரு சமரசமும் இன்றி இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொன்னதும் அதுக்கு வேற வழியே இல்லாம ஆளும் திமுக அரசுக்காக வாதான அட்வொகேட் அவர்களும் அதை ஒத்துக்கிட்டாப்புல. சோ சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. எஸ் எம் சுப்பிரமணியம் போன்ற ஒரு ஒரு நீதியரசர் இந்த கேஸை வந்து கையில எடுத்திருக்கனால இந்த வழக்கு மேற்கொண்டு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? அஜித்குமாரின் குடும்பத்திற்கு முறையான நீதி கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கிருஷ்ணா, இதுல வந்து திமுகவினுடைய அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பெருமதி மரியாதைக்குரிய சீனியர் அட்வொகேட் திரு அஜ்மல் கான் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாடினார்கள். ஆனால் இந்த வழக்கை அரசாங்கம் சிறப்பாக கெடுத்து கொண்டது என்பதை தாண்டி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கேட்ட கடுமையான கேள்விகளால் அரசு தரப்பில் பதில் சொல்ல முடியாமல் திறனின திணறினார்கள். வாய்தா வாங்கி இதை இழுத்து கொண்டு போவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டார்கள். ஆனால் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இன்னும் சரியான பாதையில் இந்த வழக்கு செல்கிறதா என்பதை அவர்கள் மானிட்டர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமே என்று சொன்னால் வருகிற எட்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்று நான் நினைக்கிறேன். மாண்புமிகு நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் வருகிறது என்று நினைக்கிறேன். இப்போது மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நேரடி பார்வையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இப்போதைக்கு இந்த வழக்கு எதை நோக்கி போகும் என்று என்னால் கருத்து கூற இயலாது. ஏனென்று சொன்னால் இதில் ஐந்து நபர்கள் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் என்னென்ன நடந்திருக்கிறது என்பது வருகிற எட்டாம் தேதி அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்வார்கள். அதன் பிறகு மாண்புமிகு நீதிமன்றம் என்ன உத்தரவு இதில் பிறப்பிக்கப் போகிறது என்பதை பொறுத்து இந்த வழக்கு அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என்று நம்புகிறேன். ஆனால் உறுதியாக இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பதால் இந்த வழக்கில் இன்னும் பலர் கைது செய்யப்படலாம், இன்னும் பலர் இந்த வழக்கில் குற்றவாளிகளாக சேர்க்கப்படலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் கிருஷ்ணா.
நன்றிங்கண்ணா. ஆனா உங்களோட பிஸி ஷெடியூல்ல எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுக்கு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கிருஷ்ணா, நன்றி.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.